மின்சார விளக்குகள் தேவையில்லை, பழைய குத்து விளக்கு தான் இருக்க வேண்டும். விமானம் பறக்கக்கூடாது, கருடன்தான் பறக்க வேண்டும். ரயில் வண்டி கூடாது, கட்டை வண்டிதான் சிறந்தது. தீப்பெட்டி தேவையில்லை, சிக்கிமுக்கிக்கல் தான் தேவை. துப்பாக்கியா? வேண்டாம், வேலும் வில்லும் போதும். மாளிகைகள் தேவையில்லை, பர்ணசாலைகள் தான் வேண்டும் என்று யாரும் பேசுவதில்லை. ஆனால் காலம் கெட்டுவிட்டது, பழைய காலம்தான் நல்ல காலம் என்று பேசவோ தயங்குவதில்லை. இப்படி பேசலாமா? பேசுவது நாணயமா? பென்சிலின் மருந்தின் பெருமையை பேச வேண்டிய இக்காலத்தில் சஞ்சீவி பர்வதத்தின் அருமை பற்றி பேசலாமா? அதற்கு பள்ளிக்கூடங்கள் ஏன்? பஜனை கூடங்கள் போதுமே. நீரிலே நெருப்பு இருக்கிறது என்பதை கண்டறிந்த விஞ்ஞானிகள் நீரோட்டத்தை இன்று மனித வாட்டத்தை குறைக்கும் சாதனமாக்கியுள்ளனர். மந்திரத்தின் துணை கொண்டல்ல, மதியின் துணை கொண்டு. தசரதன் வீட்டில் டெலிபோன் இருந்ததில்லை, ஸ்ரீராமன் ரேடியோ கேட்டதில்லை, சிபி சினிமா பார்த்ததில்லை. ஆனால் நம் காலத்தில் இவை அத்தனையும் இருக்கின்றன. ஆனாலும் சிலர் கூறுகின்றனர் காலம் கெட்டுவிட்டதென்று. கூறலாமா? கடிகாரத்தை கவனித்து நடக்கின்ற மேனாட்டினர் முன்னேற்றத்தின் உச்சியில் இருக்கின்றார்கள். பஞ்சாங்கத்தை பார்த்து வாழுகிற நாம் பின்னேற்றத்தின் கடைக்கோடியில் இருக்கின்றோம். வேறெங்கே இருக்க முடியும்? வைதீக தம்பி, இங்கே வா. விஞ்ஞானியின் அறிவு கண்டுபிடித்து கொடுத்த கிராம போனிலே உள்ள பழைய பஜனை பாட்டை பாட வைத்து மகிழ்கிறாயே, மகிழலாமா? யோசித்துப்பார், கோபப்படாதே. உண்மை அப்படித்தான் கொஞ்சம் நெஞ்சை உறுத்தும். மனித சமுதாயத்தின் அல்லலை விஞ்ஞானம் எந்த அளவு குறைத்திருக்கிறது என்பது பற்றி எண்ணினால் மக்கள் வீழ்ந்து வணங்கவும் செய்வார்கள் விஞ்ஞானத்தின் முன்பு. மனித சமுதாயத்தின் வேதனையை விஞ்ஞானம் அந்த அளவுக்கு குறைத்திருக்கிறது. முன்னோர்கள் இவ்வழி சென்றனர், எனவே அடியேனும் அவ்வழியே சென்று ஆராயாது சொல்வது விஷய விளக்கமல்ல, விவேகமும் அல்ல, வாத முறையும் ஆகாது. அது கேவலம் மூட நம்பிக்கை. காலம் மாறக்கூடியது, மாறிக்கொண்டேதான் இருக்கும். காலத்திற்கு ஏற்ப கருத்தில் மாற்றம் வேண்டும். மாறாத சமுதாயம் மறைந்துவிடும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறியிருக்கின்றார்.